மனதின் அமைதி ஒரு பயணம். வாழ்க்கை என்பது நாம் ஓடி ஓடி சேரும் ஒரு இடமல்ல. அது நாம் கடந்து செல்லும் ஒவ்வொரு நிமிடத்திலும் இருக்கிறது. ஆனால் நாம் அந்த நிமிடங்களை கவனிப்பதில்லை. எப்போதும் அடுத்த கட்டம், அடுத்த இலக்கு, அடுத்த வெற்றி என்று ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு காலத்தில் நினைத்த கனவுகள் இன்று நிஜமாகி இருக்கலாம். ஆனால் அந்த கனவுகளை அடைந்த பிறகும் மனம் ஏன் நிறைவடையவில்லை என்று நாம் யோசிப்பதில்லை. நிறைவு கிடைக்காத காரணம் நாம் எதையாவது இழந்ததால் அல்ல, நாம் நம்மையே இழந்துவிட்டதால். சிறுவயதில் வாழ்க்கை எளிதாக இருந்தது. சந்தோஷம் சின்ன விஷயங்களில் இருந்தது. ஒரு விளையாட்டு, ஒரு சிரிப்பு, ஒரு விடுமுறை. ஆனால் வயது கூட கூட வாழ்க்கை சிக்கலானதாக மாறியது. பொறுப்புகள் வந்தன, பயங்கள் வந்தன, ஒப்பீடுகள் வந்தன. அந்த ஒப்பீடுகள்தான் மன அமைதியின் முதல் விரிசல். அவன் முன்னேறிவிட்டான், அவள் வாழ்க்கை செட்டாகிவிட்டது, அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். இந்த எண்ணங்கள் நம்மை நம்மிடமிருந்து பிரிக்க ஆரம்பிக்கின்றன. உண்மை என்னவென்றால், யாருடைய வாழ்க்கையும் முழுமையானது அல்ல. நாம் பார்க்கும் புன்னகைகளுக்கு பின்னால் ஒவ்வொருவருக்கும் ஒரு போராட்டம் இருக்கிறது. இந்த உலகம் உங்களை மதிப்பிடும் அளவுகோல்கள் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. ஒரு நாள் பணம் முக்கியம், மற்றொரு நாள் பதவி முக்கியம், இன்னொரு நாள் புகழ் முக்கியம். ஆனால் இந்த எல்லா அளவுகோல்களும் மன அமைதியை அளவிட முடியாது. ஏனென்றால் மன அமைதி என்பது வெளியில் கிடைக்கும் ஒன்றல்ல, அது உங்களுக்குள் உருவாகும் ஒன்று. நீங்கள் உங்களோடு சமாதானம் செய்து கொண்ட நாளில்தான் அது தொடங்குகிறது. இன்றைய மனிதன் எப்போதும் அவசரத்தில் இருக்கிறான். எங்கே போகிறோம் என்று தெரியாமல் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறான். வேகம் வாழ்க்கையின் தேவையாகிவிட்டது. ஆனால் அந்த வேகத்தில் நாம் எதை இழக்கிறோம் என்பதை யாரும் கவனிப்பதில்லை. உணவு சாப்பிடும்போது கூட மனம் வேறு இடத்தில் இருக்கிறது. ஒருவரோடு பேசும்போது கூட மனம் வேறு ஒருவரோடு பேசிக் கொண்டிருக்கிறது. இந்த சிதறிய மனம்தான் அமைதியை அனுமதிக்க மறுக்கிறது. மனம் ஒரே இடத்தில் இருக்கும்போதுதான் அமைதி உருவாகிறது. இரவு எவ்வளவு இருட்டாக இருக்கிறதோ அவ்வளவு சீக்கிரம் விடியல் வரும் என்பது இயற்கை.
இந்த இயற்கை விதி மனித வாழ்க்கைக்கும் பொருந்தும். எந்த வாழ்க்கையிலும் எப்போதும் நல்ல நாட்கள் மட்டும் இருக்காது. சில நாட்கள் நீண்ட இரவுகளாக இருக்கும். அந்த நாட்களில் நம்பிக்கை குறையும், சந்தோஷம் மறையும், மனம் சோர்ந்து போகும். அந்த நேரத்தில் வாழ்க்கை உங்களை சோதிக்கவில்லை, உங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறது. சோதனைகள் உங்களை உடைக்க வரவில்லை, உங்களை உருவாக்க வருகிறவை. நாம் தோல்வியை எப்போதும் முடிவாக நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அது ஒரு இடைநிலையே. ஒரு கதவு மூடப்படும் போது நாம் அந்த கதவையே பார்த்து கொண்டே நிற்கிறோம். அந்த கதவின் பக்கத்தில் இருக்கும் புதிய பாதையை கவனிப்பதில்லை. வாழ்க்கை ஒரே வழி அல்ல, பல வழிகள் இருக்கின்றன. ஆனால் அதை பார்க்க பொறுமை வேண்டும். அவசரம் வாழ்க்கையை சிக்கலாக்கும், பொறுமை வாழ்க்கையை எளிமையாக்கும். மனிதன் அதிகம் காயப்படுவது வாழ்க்கையால் அல்ல, மனிதர்களால். அதிலும் மற்றவர்கள் செய்த தவறுகளால் அல்ல, நாம் வைத்த எதிர்பார்ப்புகளால். நாம் எதிர்பார்க்கிறோம் புரிந்து கொள்வார்கள் என்று, மாறுவார்கள் என்று, நமக்காக இருப்பார்கள் என்று. ஆனால் ஒவ்வொருவரும் தங்கள் பயணத்தில் தங்கள் சுமக்கும் சுமைகளோடு போராடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் போராட்டத்தை புரிந்து கொள்ளாமல் நம் எதிர்பார்ப்பை மட்டும் முன்னிலைப்படுத்தினால் காயம்தான் மிச்சமாகும். நீங்கள் அன்பை கொடுங்கள். அது உங்கள் இயல்பு என்றால் அதை மாற்ற வேண்டாம். ஆனால் அந்த அன்பை ஒரு கடனாக மாற்றாதீர்கள். நான் கொடுத்தேன் என்பதற்காக திருப்பி கிடைக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். திருப்பி கிடைக்காத அன்பு அர்த்தமற்றது அல்ல, அது உங்களின் மனதை வெளிப்படுத்தியது மட்டுமே. கிணற்றில் போட்ட கல்லை திரும்ப எடுக்க நினைத்தால் நீங்கள் தண்ணீருக்குள் இறங்க வேண்டி வரும். சில விஷயங்களை அவை போன இடத்திலேயே அமைதியாக இருக்க விடுவதுதான் உங்களுக்கான விடுதலை. ஒரு சிற்பி சிலையை செதுக்கும் போது ஒவ்வொரு அடியும் பாறைக்கு வலியாக இருக்கும். ஆனால் அந்த வலி அழிவுக்கானது அல்ல, அழகுக்கானது. உங்கள் வாழ்க்கையில் வரும் வலியும் அப்படிதான். அது உங்களை சிதைக்க வரவில்லை, உங்களை செதுக்க வருகிறதே தவிர. ஏன் எனக்கு மட்டும் என்று கேட்டால் நீங்கள் அந்த வலியிலேயே நின்று விடுவீர்கள். இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டால் நீங்கள் வளர ஆரம்பிப்பீர்கள்.
உங்களை சுற்றியுள்ள உலகம் எப்போதும் நியாயமாக இருக்காது. சில நேரம் உண்மையானவர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள், சத்தம் போடுபவர்கள் முன்னேறுவார்கள். அந்த இடத்தில் உங்கள் மனம் கேள்வி கேட்கும். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மரம் மெதுவாக தான் வளரும், ஆனால் அது வலிமையாக வளரும். உங்கள் நம்பிக்கை வேர் போல ஆழமாக இருந்தால் காலம் ஒரு நாள் உங்களை சரியான இடத்தில் நிறுத்தும். வாழ்க்கை மிகவும் குறுகியது. அதை நாம் நினைப்பதை விட மிகவும் குறுகியது. எத்தனை விஷயங்களை நாளை என்று சொல்லி ஒத்தி வைக்கிறோம். ஒரு மன்னிப்பு, ஒரு நன்றி, ஒரு அன்பு. ஆனால் நாளை எப்போதும் நமக்காக காத்திருக்காது. அதனால்தான் இன்று பேசுங்கள், இன்று மன்னியுங்கள், இன்று நேசிக்கவும். மன்னிப்பு மற்றவர்களுக்கானது அல்ல, உங்களுக்கானது. இந்த வார்த்தைகள் உங்கள் மனதில் ஒரு விதையாக விழுந்திருக்கலாம். அது உடனே முளைக்க வேண்டிய அவசியமில்லை. சில விதைகள் நேரம் எடுத்துக் கொள்கின்றன. ஒரு நாள் நீங்கள் மிகவும் சோர்ந்திருக்கும் போது இந்த வார்த்தைகள் உங்கள் நினைவுக்கு வரும். அந்த நாளில் இந்த விதை மெதுவாக முளைக்கும். அப்போது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், மன அமைதி என்பது ஒரு நாள் கிடைக்கும் பரிசு அல்ல. ஒவ்வொரு நாளும் நாம் தேர்வு செய்ய வேண்டிய ஒரு நிலை. ஒப்பீடு இல்லாமல், அவசரம் இல்லாமல், எதிர்பார்ப்பில்லாமல். மௌனம்தான் உலகின் மிகப்பெரிய பதில்.